கணவரும் நடிகருமான சயீஃப் அலிகான் பலமுறை கத்தியால் குத்தப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்ததாக நடிகை கரீனா கபூர் சம்பவத்தை நினைவு கூர்ந்துள்ளார். மகாராஷ்டிரா மும்பையில் உள்ள பாந்த்ரா இல்லத்தில் நடிகர் சயீஃப் அலிகான் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி அதிகாலையில் அவரது வீட்டில் நுழைந்த மர்ம நபர் சயீஃப் அலிகானை ஆறு முறை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டது. முதுகு தண்டு அருகே பலத்த காயத்துடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் தற்போது சீரான நிலையில் இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. மூன்று நாட்களாக தலைமறைவாக உள்ள நபரை பிடிக்க முப்பது தனிப்படைகள் அமைக்கப்பட்டு உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மருத்துவமனையில் இருந்து கணவரை கவனித்து வரும் நடிகை கரீனா கபூர் சயீஃப் அலிகானை தாக்கிய நபர் மிகவும் ஆக்ரோஷமாக இருந்ததாக நினைவு கூர்ந்தார். விடாமல் தனது கணவரை அவர் தாக்கியதாகவும் சயீஃப் அலிகானை மீட்பது மட்டுமே அப்போது ஒரே குறிக்கோளாக இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.